ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக நம்ம மொபைலில் ஸ்க்ரீன் லாக், அதாவது lock screen இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு அப்ளிகேஷனோட ஷார்ட்கட்ஸ் வந்து இருக்கும். இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, நம்ம அடிக்கடி யூஸ் பண்ண அப்ளிகேஷன்ஸை lock screen ஓப்பன் பண்ணாமலே நம்ம லாக் ஸ்க்ரீனில் இருந்துக்கிட்டு, அதாவது மொபைலை வந்து lock screen ஓப்பன் பண்ணாமலே நான் லாக் ஸ்க்ரீனில் மொபைல் இருக்கும்போதே அந்த அப்ளிகேஷனை ரொம்ப ஈஸியாக வந்து லான்ச் பண்ணிக்கலாம். நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற ஆப்ஷன்ஸ் வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து நிறையவே இருக்கும். ஒன்று திடீர்னு கால் பண்ணுறதுக்கு எடுப்போம் அர்ஜென்ட்டாட்டு, இன்னொன்று டக்குன்னு கேமரா எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு சில பேருக்கு ஒரு சில விஷயங்கள், ஒரு சில அப்ளிகேஷன்ஸ் வந்து டக் டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணணும். மொபைல் லாக் போட்டு பாஸ்வேர்டு போட்டு ஓப்பன் பண்ணுறதுலேருந்து விடுபட்டு டக்குன்னு மொபைல் லாக்கில் இருக்கும்போதே டக்குன்னு உடனே எடுத்து அர்ஜென்ட்டாக எடுத்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு அப்ளிகேஷனை lock screen வந்து நம்ம ஆட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது ஒவ்வொருத்தருடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இது வந்து அவங்க மாற்றி மாற்றி நம்ம வச்சுக்கலாம். நிறைய பேருக்கு இந்த லாக் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு அப்ளிகேஷன் எப்படி மாற்றணும், எப்படி சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றது தெரியாது. அது எப்படி இருந்தால் நம்ம இப்போ பார்த்துக்க போகிறோம். ஸோ இப்போ எக்ஸாம்பிள் எப்படி மாற்றணும் அப்படின்னா, நம்ம மொபைல் lock screen இருக்கும்போது இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிட்டோம் அப்படின்னா ஃபிங்கர் பிரிண்ட் கேட்கும். கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம மொபைலுடைய லாக் ஸ்க்ரீனுடைய சேஞ்ச் பண்ணக்கூடிய அப்ளிகேஷனுடைய ஸ்க்ரீன் வந்து இந்த மாதிரி மாறிடும். ஸோ இதில் என்ன பண்ணிக்கலாம், இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்குல்ல, ரெண்டு அப்ளிகேஷனுக்கு சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஸ்கொயர் மாதிரி வந்து எனபிளாக இருக்கும். அதை வந்து ஒரு தடவை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே ஸோ இப்போ எக்ஸாம்பிள் அந்த கால் அப்ளிகேஷனுக்கு பதிலாட்டு நம்ம எந்த அப்ளிகேஷனை மாற்றிக்கலாம் அப்படின்றது நம்ம இதில் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எக்ஸாம்பிள் இதில் இப்போ டக்குன்னு டார்ச் யூஸ் பண்ணுவாங்க. இதில் நம்ம ஆட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா இதில் வந்து ஆட் ஆயிரும். அதே மாதிரி இப்போ இதில் வந்து கேமராவுக்கு பதிலாட்டு வேறு ஏதாவது ஒரு அப்ளிகேஷன், டக்குன்னு ஒரு வாய்ஸ் ரெக்கார்டர், டக்குன்னு ஒரு வீடியோ ரெக்கார்டர், டக்குன்னு ஒரு கால்குலேட்டர், அவங்க அவங்களுடைய தேவைகளை பொறுத்தது. சில பேர் வந்து டக்குன்னு ஷாப்பிங் பண்ணுறதுலாம் யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் இன்டர்நெட் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அவங்கவுங்களோட தேவையை பொறுத்தது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து நாம் இப்போ வந்து ஒன்றில் மட்டும் நம்ம மாற்றிருக்கிறேன். அதே மாதிரி நீங்களுக்கு இதே கிளிக் பண்ணிக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். ஸோ தேவையானதை மாற்றினதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா டன் இருக்கும். டன் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து சேஞ்சஸ் அப்ளைடுன்னு வந்துடும். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து lock screen போட்டுட்டு lock screen open open பண்ணோம் அப்படின்னா முதல்ல இங்கே கால் பட்டன் இருந்துச்சு, இப்போ டார்ச் நம்ம மாற்றுறதுக்கப்புறம் டார்ச் வந்துருச்சு. இதே மாதிரி இங்கேயும் கேமரா பட்டன் ஆப்ஷன் இருக்குது. இதே உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிக்கிட்டு ஸ்க்ரீன் லாக் போட்டு ஓப்பன் பண்ணால் கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். இது எதுக்கு அப்படின்னா அதை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா இதிலே போட்டிருப்பாங்க, நம்ம மொபைல் ஒரு வேளை லாஸ் ஆகிடுச்சு, இல்லை நமக்கு மொபைல் லாஸ் ஆகி யாருக்கு எல்லாச்சும் கிடச்சிடுச்சு அப்படின்னா நம்மளை அவங்க கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன், ஒரு தொடர்பு கொள்ள வேண்டிய ஒரு தொலைபேசி எண்ணோ இல்லை ஒரு இமெயில் ஐடியோ அப்படின்றத நம்ம இங்கே வந்து ஆட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இதில் வந்து நான் இதில் ஒரு நம்பர் சும்மா போட்டுக்கிறேன், கான்டாக்ட் மீ அப்படின்னு போட்டுக்கிட்டு டன் கொடுக்குறேன். டன் கொடுத்ததுக்கப்புறம் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ தேவையான கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் நம்ம ஆட் பண்ணதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா டன் இருக்கும். டன் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நமக்கு சேஞ்சஸ் அப்டேட் போட்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் நம்ம கையில இருந்து தவறி போயிடுச்சு, யாராவது எடுத்துட்டாங்க அப்படின்னா லாக் ஸ்க்ரீன் அவங்களுக்கு தெரியாது ஓப்பன் பண்ணுறதுக்கு அப்படின்னா அந்த கான்டாக்ட் மீ அப்படின்றது நம்ம வந்து ஆட் பண்ணியிருப்போம். இதை பார்த்து நம்மளுடைய நம்ம மொபைலுக்கு நம்ம கான்டாக்ட் பண்ணி நம்ம மொபைல் தருவாங்க. அதுவும் நல்ல மனசுக்காரங்களாக இருந்தால் மட்டும். இது எல்லாருக்கும் ஒர்க் ஆகாது. மொபைல் எடுத்தவங்க நம்மள மாதிரி நல்லவங்களா இருந்தாங்கன்னா உடனே கால் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நமக்கு வந்து இந்த ஆப் இன்ஃபர்மேஷன் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த லாக் ஸ்க்ரீனில் இவ்வளோ முக்கியமான விஷயங்கள் இருக்குது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா டெஃபினட்டாக இந்த வீடியோவை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் மற்றும் உங்களுடைய android நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. அதுவும் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி மீண்டும் ஒரு நல்ல தகவலை கண்டிப்பாக மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பபாய்.